கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த உலகத்தில் சிறந்த படைப்பாக மனிதர்கள் அல்லாஹ் படைத்திருக்கின்றான். இந்த மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும், எந்த அடிப்படையில் வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை தேர்ந்தெடுத்து அந்த தூதர் மூலமாக அழகான ஒரு வழிகாட்டலை எங்களுக்கு வழங்கியிருக்கின்றான். அந்த அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை நாம் படித்து பார்ப்போம் என்று சொன்னால், அதை நாங்கள் விளங்குவோம் என்று சொன்னால், பகுதி பகுதியாக ஒவ்வொரு துறையிலும் அல்லாஹ்வுடைய துறைய வாழ்க்கை ஆச்சரியமானது, அற்புதமானது. ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அவருடைய ஒவ்வொரு அசைவுகளும் நபிப்பட்டம் கிடைத்ததற்கு பிறகு கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று ஆண்டுகள் தாவா பயணத்தில் ஒவ்வொரு அணுகுமுறைகளும் அழகான முறையில் அமைந்திருந்தது. ஒரு பகுதியை நாம் கவனிப்போம் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய கொள்கையை, அல்லாஹ்வுடைய அந்த மார்க்கத்தை, ஏகத்துவத்தை எட்டி வைக்கக்கூடிய ஒரு அழகான வழிகாட்டல். இன்னொரு பகுதியை நாம் எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால், மக்களோடு மக்களாக எப்படி அல்லாஹ்வுடைய தூதர் தன்னை அமைத்துக் கொண்டார்கள் என்று ஒரு பகுதி. இன்னொரு பகுதியை நாம் கவனிப்போம் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தனது சூழலை எப்படி அமைத்துக் கொண்டார்கள். அந்த அடிப்படையில் தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். எளிமையாக வாழ்ந்து இனிமையாக மரணித்தார்கள். அது ஒரு தொகுப்பாக, சுருக்கமாக இந்த குத்துபாவின் ஊடாக உங்களுடைய சிந்தனைக்கு முன்வைக்க இருக்கின்றேன். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதருடைய வீட்டுடைய சூழல், அவருடைய வீடு எப்படி இருந்தது, எந்த நிலையில் இருந்தது, எப்படிப்பட்ட வீட்டில் அவர்கள் வாழ்ந்து சாதித்தார்கள் என்பதை ஹதீஸிற்குள் சென்று நாம் படிப்போம் என்று சொன்னால் ஆச்சரியமாக இருக்கும். மிகவும் சிறிய வீடு, ஒரு சின்ன ஒரு சிறிய வீட்டில் வசித்து அந்த வீட்டுக்குள் இருந்து உலகம் முழுவதும் தாவா பணியை எட்டி வைக்கக்கூடிய காட்சி அல்லாஹ் தஆலா எங்களை எடுத்து காட்டுகின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எந்த இடத்தில் தூங்குவார்களோ, எந்த வீட்டில் எந்த இடத்தில் தூங்குவார்களோ அந்த இடத்தில் சுன்னத்தான தொழுகைகள், அந்த இடத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் படுத்திருக்கக்கூடிய சந்தர்ப்பங்களில் தொழக்கூடிய நிலையை நாங்கள் பார்க்கின்றோம். மிக மிக சிறிய ஒரு வீடு. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்றாங்க, குன்து அனாமு பைன யதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால் நான் தூங்கிக் கொண்டிருப்பேன் இரவு காலங்களில். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தஹஜ்ஜத் தொழுகை, அந்த இரவு தொழுகைக்காண்டி எழும்புவார்கள், எழும்பி தொழுவார்கள். நான் குறுக்க படுத்துக் கொள்வேன், முன்னால் படுத்துக் கொள்வேன். அவர்கள் தொழக்கூடிய நேரத்தில் சஜிதாவுக்காண்டி போவார்கள். அப்படி போகும்போது என்னை என்ன செய்வார்கள்? தொடுவார்கள். நான் உடனே காலை மடக்கிக் கொள்வேன்.
ஏனென்று சொன்னால் எங்களுடைய வீடு மிக சிறியதாக இருந்துச்சு, மிகவும் சிறியதாக இருந்துச்சு. அதனால் அல்லாஹ்வுடைய தூதர் தொழக்கூடிய நேரத்தில் நான் குறுக்க படுத்துக் கொள்வேன், சஜிதாவிற்கு செல்லக்கூடிய நேரத்தில் என்னை தொடுவார்கள், நான் காலை மடக்கிக் கொள்வேன் என்று ஒரு சொல்லக்கூடிய ஒரு செய்தியை பார்க்கிறோம். இந்த ஹதீஸ் அப்படியே வருது. அன்றைய காலத்தை பொறுத்தவரை எங்களுடைய வீடுகள் வந்து ரொம்ப விளக்குகள் கூட எரியாது. காலத்து வல் புயூத்து யௌமைதின், வீடுகள் அன்றைய காலத்தில் வீடுகள் லைஸ ஃபீஹா மசாபிஹ், விளக்குகள் கிடையாது என்ற செய்தியை புகாரியில் மூவாயிரத்தி எட்டு மூவாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ரெண்டாவது ஹதீஸத்தில் பார்க்கலாம். கண்ணியத்துக்குரியவர்களே, பொதுவாக அன்றைய காலத்தில் விளக்கு எரிய கூட, எரிப்பதற்கு கூட எண்ணெய் இல்லாத அளவுக்கு, என்ன ஜெய்தூனத்தை யூஸ் பண்ணுவாங்க, அந்த அளவுக்கு ஒரு வறுமையுடைய, ஒரு கஷ்டத்துடைய, ஒரு நெருக்கடியுடைய வாழ்க்கையில் வாழ்ந்து என்ன செய்தார்கள், சாதித்து காட்டினார்கள். நாம் நிறைய படிக்கின்றோம், அல்லாஹ்வுடைய தூதருடைய செய்தி நிறைய படிக்கின்றோம். படிக்கக்கூடிய கேட்கக்கூடிய தகவல்களை எந்த அளவுக்கு உள்ளத்தில் பதித்து நம்மை செதுக்குகின்றோம், நம்மை சீர்படுத்துகின்றோம் என்பதை சிந்திப்பதற்குத்தான் இந்த வரலாற்று துணுக்கு. இஸ்லாத்தை பொறுத்தவரை இப்படித்தான் வாழணும், சின்ன வீட்டில தான் இருக்கணும், வறுமையில தான் இருக்கணும் என்று சொல்லவில்லை. நீங்கள் தாராளமாக எப்படி இருக்கலாம், இஸ்லாத்துடைய எல்லைகளை மீறாமல், இஸ்லாத்துடைய வரையறைகளை மீறாமல் தூதர் அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், உலகம் போற்றக்கூடிய, எல்லோரும் உச்சத்தில் மதித்து வைத்து மதிக்கக்கூடிய தூதர் அவர்களுடைய வாழ்க்கையை அடிக்கடி படிக்கணும். அப்பதான் உள்ளம் சீரடையும். எனது தலைவர், எனக்கு ஒரு முன்னோடியாக அனுப்பப்பட்ட தூதர் வாழ்க்கை இப்படி இருந்தது என்று அடிக்கடி படித்து படித்து கவலையோடு அவர்கள் சொல்லித்தந்த மார்க்கத்தை, அவர்கள் வழிகாட்டிய அந்த அமல்களை சீராக செய்யக்கூடிய சூழலை உருவாக்குவதற்காக வேண்டித்தான் வரலாறுகள் அடிக்கடி படிக்கணும், அடிக்கடி நாங்கள் கேட்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதரை விரிப்பு ஹதீஸ் நாங்க பார்க்கிறோம். கானா ஃபிராஷு ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த விரிப்பு, படுக்கக்கூடிய அந்த விரிப்பு எப்படின்னு சொன்னால் மின் அதமின் வ ஹஷுஹு மின் லீஃபின், ஈச்ச மரத்துடைய அந்த நார், ஈச்ச மரத்துடைய ஓலையுடைய அந்த நாரினூடாக மேயப்பட்டதாக செய்யப்பட்டதாக இருந்தது என்ற செய்தியை புகாரியில் ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஆறாவது ஹதீஸ் இலக்கத்தில் பார்க்கலாம். அன்புக்குரியவர்களே, சாதாரண வாழ்க்கை. அல்லாஹ்வுடைய தூதர் நினைத்திருந்தால் சஹாபாக்கள் ஆசைப்பட்டாங்க, சஹாபாக்கள் ஆசைப்பட்டாங்க, என்ன வேணும், எதை கொடுத்தாலும் உங்களை நாங்கள் உயர்ந்த இடத்தில் வைத்து அழகு பார்க்க வேண்டும். தோழர்கள் எதிர்பார்த்தார்கள். தூதர் விரும்பவில்லை, தூதர் விரும்பவில்லை. வாழ்க்கை என்று சொன்னால் இப்படித்தான் வாழ வேண்டும். உலகத்தில் நாம் மூழ்கிவிடக் கூடாது, உலகம் எங்களை அடிமையாக்கிவிடக் கூடாது. முன்னோடியாக தூதர் அவர்களும் தூதர் மூலமாக உருவாக்கப்பட்ட தோழர்கள், தோழியுடைய வாழ்க்கை படித்து பாருங்கள், நிறைய சான்றுகளை பார்க்கலாம். அதில் ஒன்றுதான் சாதாரண படுக்கை. நம்ம சில நேரங்கள்ல படுக்கிற நேரத்துல வீட்டுல கூட சில நேரங்கள்ல பிரச்சனை போடுவோம். இந்த மெத்தையில படுக்க இயலாது, இது என்ன இப்படி இருக்குது மெத்தை. பிள்ளைகள் பேசக்கூடிய செய்தியை பார்க்கலாம். அது யாராவது பேசுவாங்க, இதுல எல்லாம் நாங்க படுப்போமா, நாங்க படுத்தா அப்படி மெத்தையில படுப்போம், இப்படி படுப்போம். அது அல்லாஹ் தரக்கூடிய கிஃப்ட், அது ஒரு பகுதி. எதுலையும் நான் படுப்பேன், அப்படித்தான் இருக்கணும். வெறும் தரையிலும் படுப்பேன், பாயிலும் படுப்பேன், மெத்தையிலும் படுப்பேன். அப்படித்தான் இஸ்லாம் எனக்கு பயிற்சி தந்திருக்கின்றது, அப்படித்தான் இஸ்லாம் எனக்கு வழிகாட்டிருக்கின்றது. எனக்கு முன்னோடியான தூதர் அவர்கள், அந்த தலைவர் அவர்கள் சாதாரண இடத்துல சாதாரண விரிப்பில படுத்தார்கள், தூங்கினார்கள். அவருடைய தலையணை, தலவாணி அந்த ஈச்ச மரத்துடைய ஓலைகளால், காய்ந்த ஓலைகளால் நிரப்பப்பட்டதாகத்தான் இருந்துச்சு. ஹதீஸ்ல பார்க்கிறோம். அப்படிதான் ஒரு ஒரு சாதாரண வாழ்க்கை, எளிமையான வாழ்க்கை, இனிமையாக இருந்தார்கள். தூதர் வந்தால், தூதர் உட்கார்ந்தால், தூதர் பேசினால், தூதர் சிரித்தால் அப்படி அள்ளிக்கொள்ளக்கூடிய, அரவணைக்கக்கூடிய தோழர்கள் சுற்றி சுற்றி வந்தார்கள். என்று நாம் பார்க்கலாம். ஒரு ஒரு ஏழை என்று சொன்னால் ஒதுக்கி விடுவோம், ஒரு ஏழை என்று சொன்னால் புறக்கணித்து விடுவோம், ஒரு செல்வந்தர் என்று சொன்னால், போதுமான வசதி வாய்ப்புடையவர் என்று சொன்னால் அப்படியே சுற்றி சுற்றி வருவோம், அரவணைப்போம். அப்படி அல்ல தோழர்கள், அப்படி அல்ல தோழிகள். அந்த ஏழ்மையில் வாழ்ந்த, எளிமையில் வாழ்ந்த தூதர் அவர்களை சுற்றி சுற்றி வந்தார்கள். இன்னும் பேச மாட்டார்களா, இன்னும் சொல்ல மாட்டார்களா, இன்னொரு விஷயத்தை சொல்ல மாட்டார் என்று ஏங்கக்கூடிய காட்சி. அப்படித்தான் செதுக்கினார்கள், அப்படித்தான் தோழர்களை உருவாக்கினார்கள். அந்த சூழல் நம்மிடத்தில் வர வேண்டும். அந்த ஏக்கம், நானும் என்ன செய்யணும், அழகான முறையில அல்லாஹ் எனக்கு நிறைய தந்திருக்கின்றான், நியமத்தை தந்திருக்கின்றான். அது ஒரு பகுதியாக இருந்தாலும் தூதர் அவர்கள் இப்படி எல்லாம் வாழ்ந்திருக்கின்றார் என்று சொன்னால் அல்லாஹ் எனக்கு நிறைய தந்திருக்கின்றான், நான் நிறைய நன்றி உள்ள அடியானாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் வரலாற்றை படியுங்கள். அதே போன்று பாருங்கள், உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை சந்திக்க வருகின்றார்கள். நபியர்களுடைய வீட்டில் ஒரு பிரச்சனை நடந்துருச்சு, குடும்பத்துல சின்ன சிக்கல் வந்துருச்சு, மதீனா நகரே பரபரப்பா இருக்கு. அல்லாஹ்வுடைய தூதருடைய விஷயத்துல, மனைவிமாருடைய விஷயத்துல பிரச்சனை, நபி அவங்க தலாக் சொல்ல போறாங்களா என்று ஒரு பிரச்சனை, நீண்ட ஒரு ஹதீஸ். உமர் அலியில பயந்துகிட்டு வராங்க. ஏண்ட மகளை ஹப்சாவ ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்கள நபி அவங்க தலாக் கூட போறாங்களா என்று அந்த எண்ணத்துல அப்படி வாராங்க. அதோட கடைசி முடிவை பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டாங்க, யார் வந்தாலும் வீட்டுக்குள்ள அனுமதிக்க கூடாது. ஒருவர் வெளியே நிற்கிறார். உமரில வாராங்க, நான் தூதரை சந்திக்கணும், நான் அல்லாஹ்வுடைய தூதரை சந்திக்கணும், கொஞ்சம் சொல்லுங்க நான் வந்திருக்கிறேன்னு சொல்லி அனுமதி கேட்டு உள்ள போறாங்க. நபி அவர்கள் மேலாடை இல்லாமல் வெறும் மேனியோடு அந்த ஓலையில படுத்திருக்கிறாங்க. அந்த ஈச்ச மரம் பாயினால் செய்யப்பட்ட அந்த ஓலையில படுத்திருக்கிறாங்க. சிவந்த மேனி. உமரோட கண்ணோட அப்படி எழும்பி உட்கார்றாங்க. அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்தவுடன் ஃபபகைது, நான் அழுது விட்டேன். அழுகுறாங்க, கண்ணீர் அப்படியே வருகின்றது. ஃபகால, அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, மாயுபுக்கீக்க, உங்களை அழ வைத்தது எதுன்னு கேட்கிறாங்க. ஏன் அழுகுறீங்கன்றாங்க. ஏன் அழுகுறீங்க? ஃபகுல்து யா ரசூலல்லாஹ், நான் சொன்னேன் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, இன்ன கிஸ்ரா வ கைசர, ரோமானிய சாம்ராஜ்யத்தை ஆளக்கூடியவர்கள், பாரசீகத்தை ஆளக்கூடியவர்கள், அரசர்கள், ஃபீமா ஹும ஃபீகி, அந்த ரெண்டு அரசர்களும் வளமான வாழ்க்கையில் உச்சக்கட்டமான இன்பத்தில வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த ரசூலுல்லாஹ், நீங்க அல்லாஹ்வுடைய தூதர், நீங்க அல்லாஹ்வுடைய தூதர், சாதாரண படுத்திருக்கிறீங்க. அந்த ஓலையுடைய அச்சுக்கள் எல்லாம் உங்களுடைய மேனியில பதிஞ்சிருக்குது. கவலையோடு பேசுறாங்க, அழுத வண்ணமா பேசுறாங்க. ஃபகால, அதுக்கு நபி அவங்க சொல்றாங்க, அமா தருலா அன் தகூன லஹும் துன்யா வலனா அல் ஆஹிரா, நீங்கள் புரிந்து கொள்ள மாட்டீர்களா, நீங்க விரும்ப மாட்டீங்களா? அல்லாஹ் எங்களுக்கு சொர்க்கத்தை மறுமையில வச்சிருக்கிறான், மறுமையை வச்சிருக்கிறான். அவர்களுக்கு இந்த உலகம் என்ற செய்தி புகாரில நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாவது ஹதீஸ் இலக்கத்துல பார்க்கலாம். தோழர்கள் அவ்வளவு கவலையோடு இருப்பாங்க. அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஒரு கஷ்டம், ஒரு பிரச்சனை, ஒரு நெருக்கடி, ஒரு சாதாரண பாயில படுத்து எழும்புற நேரத்துல அப்படியே அச்சுக்கள் மேனியில பதிஞ்சிருக்குது. இதுதான் எளிமையான வாழ்க்கையில வாழ்ந்து சாதித்தார்கள், பொறுமையோடு வாழ்ந்தார்கள், கண்ணியமான முறையில் இருந்தாங்க.
அதே போன்று பாருங்கள், நபியருடைய அந்த உணவுகளை கொஞ்சம் எடுத்து பாருங்களேன், ஆச்சரியமா இருக்கும். எப்படிரா அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்ந்தார்கள், எப்படி தனது வாழ்க்கையை கொண்டு போனார்கள், ஆச்சரியமான காட்சி. ஒரு முறை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அப்படியே வெளியே வாராங்க. முற்பகல் நேரம், உமர் எல்லாம் வாராங்க, ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. என்ன தோழரே வெளியே ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிக் கொள்றாங்க. பசிக்குது, சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை, வீட்டுல ஒன்றும் இல்லை, வெளியே வந்தா யாராவது ஏதாச்சும் தருவாங்க தானே, அழைத்து எங்களுக்கு ஏதாவது தருவாங்க தானே என்ற ஏக்கத்தோட வாராங்க. அல்லாஹ்வுடைய தூதர் வாராங்க. என்ன ரெண்டு பேரும் வெளியே வந்திருக்கிறீங்க, விஷயத்தை சொல்றாங்க. பசி யார சொல்லலாம், பசி தாங்க முடியல, கஷ்டமா இருக்குது, வீட்டுல ஒன்றும் இல்லை. அப்படியா, உங்களை எது வெளியாக்கியதோ அதை என்னைய வெளியாக்கியது. யார்? அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர், அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தூதர், உலகத்துக்கே ஒரு தலைவர், வீட்டுல ஒன்றும் இல்லை, பசி, என்னைய அந்த பசியை வெளியாக்கிருச்சு. வாங்க மூணு பேரும் போய் அபி அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த அன்சாரி வீட்டுக்கு போறாங்க. போனா அவர் இல்ல, மனைவி இருக்கிறாங்க. மனைவிக்கு சரியான சந்தோஷம், அல்லாஹ்வுடைய தூதரே இந்த வீட்டுக்கு வந்துட்டாங்க. மூத்த தோழர் அபூபக்கர் சித்திக் உமர் அலி அவங்க வந்திருக்கிறாங்க, சந்தோஷம், வாழ்த்துக்கள், வாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, எங்க உங்களுடைய கணவர்? தண்ணி எடுக்க, குடிக்கிறதுக்கு தண்ணி எடுக்க தோட்டத்துக்கு வெளியே போயிருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல வாராரு, தண்ணி இறக்கி வச்சுட்டு அவர் சொல்றாரு, அல்ஹம்துலில்லாஹ், நான் பாக்கியம் பெற்றவன், இன்றைய நாளில் என்னை விட பாக்கியம் பெற்றவர் யாரும் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் என் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க, சந்தோஷம். அபூபக்கர் அவர்கள் என் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க, உமர் அவர்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. விளங்கிருச்சு பசி, பசியுடைய அந்த வடிவம் முகத்துல விளங்குச்சு. ஓடி சென்றார்கள் தோட்டத்திற்கு. உயிச்சம்பழம் கொலை அப்படி வெட்டுறாங்க, கொண்டு வந்து வச்சாங்க. அதுல காய் இருக்குது, பழம் இருக்குது, கனிந்த பழம் இருக்குது, செங்கனி உள்ளடக்கிய கொலை. சாப்பிடுங்க யார சொல்லலாம், வேண்டியதை எடுத்து சாப்பிடுங்க யார சொல்லலாம் என்று அந்த மூன்று பேருக்கு முன்னால் அப்படியே வைக்கிறாங்க. சாப்பிடுறாங்க. அடுத்தது என்ன செய்றார்? ஒரு ஆட்டை அறுக்கணும், இவர்களுக்கு ஆட்டை அறுத்து சாப்பாடு கொடுக்கணும், சந்தோஷம். வரக்கு வர வராத விருந்தாளிகள் வந்திருக்கின்றார்கள். உச்சக்கட்டமா அல்லாஹ்வுடைய தூதர் ஆட்டை அறுக்க போறார். சிலர் சொல்றாங்க, தோழரே பால் தரக்கூடிய ஆட்டை அறுத்துறாதீங்க சொல்லக்கூடிய ஒரு செய்தி. அதோட சமைத்து உணவளிக்கப்படுகின்றது. எல்லாரும் சாப்பிடுறாங்க. சாப்பிட்டு முடிஞ்சிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, தோழர்களே நீங்க சாப்பிட்டதுக்கு அல்லாஹ் மறுமையில கணக்கு கேட்பான், நன்றாக கவனிங்க. பசிக்கு சாப்பிட்டாங்க. தோழர் உணவளித்தார். ரெண்டு தோழரை பார்த்து பேசினாங்க, தோழர்களே நீங்கள் சாப்பிட்டீர்கள் அல்லவா, இதற்கு அல்லாஹ் மறுமையில் உங்களை விசாரிப்பான். உமர் அவர்கள் கேட்டார்கள் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, நாங்க சாப்பிட்டதற்கும் அல்லாஹ் விசாரிப்பானாம். ஆம், விசாரிப்பான். எப்படி சம்பாதித்தீர்கள், எப்படி செலவழித்தீர்கள் என்ற அடிப்படையில உங்களை விசாரிப்பான் என்ற செய்தி முஸ்லிமில நாலாயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூன்றாவது ஹதீஸ் இலக்கத்தில் கவனிக்கலாம். அன்புக்குரியவர்களே, அப்படி வறுமையுடைய உச்சக்கட்டம் அல்லாஹ்வுடைய தூதர் பசியில இருந்தாங்க. அவனுடைய மனைவிய சொல்றாங்க, நாங்க ஒரு மாதம் பிறைய பார்ப்போம், அடுப்ப ஒரு நாளைக்கு அடுப்ப எரிச்சு சமைச்சிட்டு ஒரு பிறைய பார்ப்போம், அதுக்கு அடுத்த மாசம் ஒரு பிறைய பார்ப்போம், அது வரைக்கும் எங்க அடுப்புல ஒன்றும் இல்லை, எரியல, சமைக்கல. அதுக்கு அடுத்த மாதம் ஒரு பிறைய பார்ப்போம், அப்பயுமே அங்க சமைக்கல. அதுக்கு அடுத்த மாதம் ஒரு பிறை, கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய வீட்டுல சமைக்கல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும். கேட்கிறாங்க அந்த மனைவிட்ட, அப்ப எப்படி நீங்க வாழ்ந்தீங்க, என்ன சாப்பிட்டீங்க, ஒன்னும் சமைக்காம சாப்பிடாம எப்படி இருந்தீங்க? ஈச்சம்பழமும் தண்ணியை வச்சு நாங்க எங்களுடைய வாழ்க்கையை கொண்டு போனோம். அழகான ஒரு முன்மாதிரியை பாருங்க, எளிமையான வாழ்க்கையை பாருங்க. யாராவது எங்களுக்கு அன்பளிப்பாக இறைச்சி அனுப்பினால் அதை நாங்க என்ன செய்வோம், சமைத்து சாப்பிடுவோம் என்று சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம் என்று சொன்னால், இப்படித்தான் சமுதாயத்தை உருவாக்கினார்கள், சமுதாயத்தை வழிகாட்டினார்கள். வறுமையுடைய கோட்டிலிருந்து, எளிமையில் இருந்து கண்ணியமான முறையில் என்ன செய்தார்கள், சஹாபாக்களை உருவாக்கினார்கள், தோழர்களை உருவாக்கினார்கள், எங்களுக்கு வழிகாட்டிருக்கிறார். உள்ளத்தை பக்குவப்படுத்துங்கள், உள்ளத்தை சீர்படுத்துங்கள், உலகத்தில் மூழ்கி விடாதீர்கள், உலகத்தில் நீங்கள் அடிமையாகி விடாதீர்கள் என்ற தகவலைத்தான் இந்த வரலாறுகள் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதருடைய பக்கத்துல ஒருத்தர் வாழ்ந்தார், பாரசீக நாட்டை சார்ந்தவர், நன்றாக சமைப்பார். ஒரு நாள் சமைத்து விட்டு அல்லாஹ்வுடைய தூதரை சாப்பிடுவதற்காக அழைக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, உங்களுக்கு நான் சமைச்சிருக்கிறேன். நல்லா அல்லாஹ்வுடைய சொல்றான், அவர் நல்லா சமைப்பார், கம கமண்டு அந்த குழம்பெல்லாம் ஆனமெல்லாம் நல்ல வாசனையா வரும், சமைச்சிருக்கிறேன் வாங்கன்னு கூப்பிடுறார். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மனைவி ஆயிஷா பசியில் இருக்கிறாங்க, ஆயிஷாவும் கூட்டிட்டு வருவான்னு கேட்கிறாங்க. ஆயிஷாவையும் கூட்டிட்டு வரட்டுமா? இல்லை யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு மட்டும்தான் உணவு இருக்குது, நீங்க மட்டும் வாங்க. இல்ல நான் மட்டும் வாரண்டா வரமாட்டேன், ஆயிஷா பசியோடு இருக்கிறாங்க. பாருங்க வாழ்க்கையை பாருங்க, ஆயிஷா பசியோடு இருக்கிறாங்க. அவர் அப்படின்னா இயலாதுன்னு போறார். ஆனா அவருக்கு மனசு கேட்கல, திரும்ப வாரார். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே வாங்க சாப்பிடுறதுக்கு அப்படின்னு. திரும்ப ஒரு சிலர் சொல்றாங்க, ஆயிஷாவும் கூட்டிட்டு வரட்டுமா? ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, ஆயிஷா பசியோடு இருக்காங்க, கூட்டிட்டு வரட்டுமா? இல்லையா ரசூலல்லாஹ், உங்களுக்கு மட்டும் தான் உணவு இருக்குது. இல்ல நான் ரெண்டு பேரும் வாரண்டா வாரம். அவர் ஏழாண்டு போறார். அவருக்கு திரும்ப மனசு கேட்கல, வாரார். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே வாங்க சாப்பிடு.
தூதருக்கு எப்படி சரி உணவு கொடுக்கணும், அவருடைய ஆசை இருக்கிறது கொஞ்சம் தான், தூதரை கண்ணியப்படுத்தணும். மூன்றாவது தடையாக வாரார். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை வாங்க சாப்பிட. ஆயிஷா பசியோடு இருக்கிறாங்க, வரட்டுமா, கூட்டிட்டு வரட்டுமா? அவர் சொல்றார், சரி கூட்டிட்டு வாங்க. அந்த அப்படித்தான் வாழ்ந்தார்கள். இந்த ஹதீஸ முஸ்லிம்ல நாலாயிரத்தி நூற்றி நாற்பத்தி இரண்டாவது ஹதீஸ் இலக்கத்தை என்ன செய்யலாம், இந்த செய்தியை நாங்க பார்க்கலாம். இப்படித்தான் வறுமையுடைய நிலையில் இருந்தாலும் கூட எளிமையா இருந்தார்கள், கண்ணியமா இருந்தார்கள், சந்தோஷமா வாழ்ந்தார்கள். அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக அல்லாஹ்வுடைய உதவிகளை பெறக்கூடிய சூழலை உருவாக்கினார்கள் என்று சொன்னால் எங்களுக்கு அந்த எளிமையிலிருந்து அமல்களை வழிகாட்டிருக்கின்றார்கள், எங்களுக்கான கொள்கையை தந்திருக்கின்றார்கள். தூதருடைய ஹதீஸை அடிக்கடி படியுங்கள், வரலாறை படியுங்கள், தோழர்களுடைய வரலாறை படியுங்கள், தோழிகளுடைய வரலாறை படியுங்கள். அப்போதான் உள்ளம் அமைதி அடையும், உள்ளம் சாந்தி அடையும், சீர்படுத்தப்படும். இப்படியெல்லாம் தோழர்கள் கஷ்டப்பட்டு வாழ்ந்தார்களா, இப்படியெல்லாம் தோழிகள் சஹாபி பெண்மணிகள் கஷ்டப்பட்டு வாழ்ந்தாங்களான்னு சொல்லி உள்ளம் சீரடைவதற்கு, பக்குவம் அடைவதற்கு, பதப்படுத்துவதற்கு வரலாற்று துணுக்குகளை, வரலாற்று நிகழ்வுகளை அடிக்கடி அடிக்கடி வாசிச்சு பாருங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் எந்த அளவுக்கு நீங்க சஹாபாக்களுடைய வா வாழ்க்கையை படிச்சு பார்த்தாலே ஒரு ஆச்சரியம், ஆச்சரியத்துக்கு மேல ஆச்சரியம். ஒரு முறை ஒரு தாய் என்ன செய்கின்றாள், இரண்டு குழந்தைகளை அழைத்துக் கொண்டு அப்படியே வருகிறாள். யாசகம் கேட்கின்றாள். இரண்டு பெண் குழந்தைகள். ஆயிஷா நாயகி தனக்கும் தனது கணவரான அல்லாஹ்வுடைய தூதருக்கும் சாப்பிடுவதற்கான மூன்றே மூன்று ஈச்சமரம் தான் இருக்குது. அந்த நேரத்தில் அந்த பெண்மணி வாராங்க. பாருங்கள், சஹாபாக்களை எப்படி உருவாக்கினார்கள், சஹாபி பெண்மணி எப்படி உருவாக்கினார்கள், தனது குடும்பத்தை எப்படி உருவாக்கினார்கள். அந்த பெண் யாசகம் கேட்கிற என்ன செய்ய, இல்லைன்னு சொல்லல, என்ன கணவருக்குன்னு சொல்லல, என் பிள்ளைக்குன்னு சொல்ல, அல்ல இவருக்கு அவருக்குன்னு சொல்ல, என்ன செஞ்சாங்க, அப்படியே கொடுக்குறாங்க. அந்த மூன்று ஈச்சம்பழத்தையும் அப்படியே தூக்கி கொடுத்தார்கள். நான் பசியில் இருந்தாலும் பரவாயில்லை, கேட்டு வந்தவருக்கு பசியார வைக்க வேண்டும் என்ற உன்னதமான பண்பு. எல்லாத்தையும் பார்க்கலாம். அந்த வரலாறை படித்து பார்த்தால் அங்க எல்லாத்தையும் அப்படிதான் இருந்துச்சு. அப்படிதான் உருவாக்குனாங்க சமுதாயத்தை, அழகா செதுக்கினார்கள். மூன்றை அப்படியே கொடுத்தாங்க, இந்தாங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி. அந்த தாய் என்ன செய்கின்றாள், இரண்டு ஈச்சம்பழங்களை அப்படியே ரெண்டு பிள்ளைக்கு கொடுக்குறா, ஒன்றை கையில வச்சுட்டு இருக்கிறா. பிள்ளைகள் பசி வேகமா சாப்பிடுறாங்க, வேகமா சாப்பிடுறாங்க, சின்ன பிள்ளைகள் தானே. சாப்பிட்டுட்டு தாயுடைய கையில் இருக்கக்கூடிய கேட்கிறாங்க. தாய் இரக்கமானவள், அந்த ஒரு ஈச்சம்பழத்தை ரெண்டு பாதியா அப்படியே பிரிச்சு கிழிச்சு ரெண்டு பிள்ளை கொடுக்குறாங்க. இந்த காட்சியை வந்து ஆயிஷா அப்படியே பார்க்கிறாங்க, உள்ளம் நெகிழுது. கொஞ்ச நேரத்துல ரசூலா வாராங்க, சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரவர்களே, இப்படி ஒரு காட்சி நான் பார்த்தேன் பாருங்க. தனக்கு சாப்பாடு இருந்துச்சு, என்னது அது ஈச்சம்பழம் தான்.
அதையும் கூட கொடுத்துட்டாங்க. கொடுத்து அந்த தாய் சிந்து அவர் அந்த தாயும் பசி பட்டணி, பிள்ளைகளுக்கு நாம் என்ன செய்யணும், பசியார வைக்கணும் என்று என்ன செய்கின்றால் கொடுத்தாள். அந்த காட்சியை ரசூலாட்ட சொல்றாங்க. அப்பதான் ரசூல் ஒரு நற்செய்தி சொல்றாங்க. யாருக்கு இரண்டு பெண் பிள்ளைகள் இருந்து அந்த இரண்டு பெண் பிள்ளைகளையும் பருவ வயது வருகின்ற வரை மார்க்கத்தின் அடிப்படை வளர்த்தெடுக்கின்றாரோ அந்த பெற்றோருக்கு சொர்க்கம் தான். பொம்பளை பிள்ளை என்றால் பஷார், அல்லாஹ் குர்ஆனில் சொல்றான், நற்செய்தி சுபட்செய்தி. சரியா மார்க்கத்தின் அடிப்படை வளர்த்தெடுத்தால் அந்த பெற்றோர்கள் சொர்க்கவாதிகள். தூதர் சொன்ன நற்செய்தி அல்லாஹ் குர்ஆனில் சொல்லிட்டான், பொம்பளை பிள்ளை என்றால் பஷாரா நற்செய்தின்னு சொல்லிட்டான். அந்த அளவுக்கு சஹாபாக்கள் பிறரை சிரிக்க வைத்தார்கள், பிறரை வாழ வைத்தார்கள். தனக்கு இல்லாவிட்டாலும் என்ன செய்யணும், பிறரை வாழ வைக்க வேண்டும் என்ற அடிப்படையில நிறைய செய்தி நாங்க பார்க்கலாம். எந்த அளவுக்கு என்றால் அல்லாஹ்வுடைய தூதருக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாம என்ன செய்யறாங்கன்னா, இஷ்தரா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஹூதியின், ஒரு யூதன்ட்ட போய் என்ன செய்யறாங்க, தஆமன் பி நசீஅத்தின், கடனுக்கு கொஞ்சம் சாப்பாட்டு எடுக்கிறாங்க. யார்கிட்ட? ஒரு யூதன்ட்ட போய் என்ன செய்யறாங்க, ஒரு உணவை கடனுக்கான வாங்குறாங்க. ஃபஅல்தாஹு திர்அன் லஹு ரஹ்னா, அந்த கடனுக்கு அவன் என்ன செய்யறாங்க, தனது கவசத்தை அடமானம் வைக்கிறாங்க. அப்படித்தான் அல்லாஹ்வுடைய துறை வாழ்க்கை இருந்துச்சு, அப்படிதான் இருந்துச்சு. இந்த ஹதீஸ புகாரில ரெண்டாயிரத்தி அறுபத்தி எட்டாவது ஹதீஸ் இலக்கத்திலும் மூவாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஆறு. எந்த அளவுக்கு என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஆடு மேய்த்தார்கள். ஒரு முறை சஹாபாக்களும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களும் பிரயாணம் போறாங்க. ஒரு இடத்துல தங்குறாங்க. அந்த இடத்துல சின்ன மரம் இருக்குது. சஹாபாக்கள் என்ன செய்யறாங்க, அந்த மரத்துடைய கனிகளை பழங்களை பறிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கருப்பு நிற பழங்களை, கருப்பு நிறத்திலுள்ளான அதை பறிங்க, அதான் பழம் என்று சொல்றாங்க. சஹாபாக்கள் கேட்கிறாங்க, ஃபகுல்னா யா ரசூலல்லாஹ் கஅன்னக ரஅய்தல் கனம, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே நீங்க ஆடு மேய்ச்சது போல இருக்கிறேன்னு கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சஹாபாக்களுக்கு அது வரைக்கும் தெரியாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அந்த மரத்தில் உள்ள கருப்பு நிற பழங்களை பறியுங்கள், அதான் பழம்ன்றாங்க. தோழர் கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே இங்க ஆடு மேய்ச்சது போல இருக்குதே. கால நாம் ஆடு மேய்ச்சேன், மக்காவில் இருக்கிற நேரத்தில் இன்னாருடைய ஆட்டை கூலிக்காக என்ன செய்தேன், மேய்த்தேன். இந்த உலகத்திற்கு வந்த எல்லா தூதர்களும் ஆடு மேய்த்தார்கள் என்ற செய்தியை நாங்கள் புகாரில் மூவாயிரத்தி நானூற்றி ஆறாவது ஹதீஸ் இலக்கத்திலும் முஸ்லீம்ல நாலாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாவது ஹதீஸ் இலக்கத்திலும் பார்க்கலாம். அதே போன்று பாருங்கள், அல்லாஹ்வுடைய தூதருடைய இந்த ஆடை எடுத்து பாருங்க. ஆயிஷா நாயகி நபியனுடைய அந்த கடைசி வாழ்க்கையை சொல்றாங்க. கடைசி மரணிக்கக்கூடிய தருணத்தை எங்களுக்கு ஒரு கவலையோடு சோகத்தோடு அந்த செய்தியை மக்கள் மன்றத்துல முன்வைக்கிறாங்க. என்ன சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதருக்கு கடைசி காலம், கடுமையான தலைவலி, தாங்க முடியல. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஏனைய மனைவி வீட்டுல தங்கி இருக்கிறாங்க, நான் ஆயிஷாவுடைய வீட்டுக்கு போமான்னு கேட்கிறாங்க, போகட்டுமான்னு கேட்கிறாங்க. போங்க யார சொல்லலாம். ஆயிஷா நாயகி அல்லாஹ்வுடைய தூதருக்கு அதிகமா விருப்பம், எல்லா மனைவி விருப்பம். உச்சக்கட்டமா ஆயிஷா நாயகி, நான் ஆயிஷாவுடைய வீட்டுக்கு போகவா?
போங்க யார சொல்லலாம் போறாங்க. ஆயிஷாவே ஆயிஷாவே தலைவலி தாங்க முடியல எனக்கு, அந்த தோல் பையில இருக்க தண்ணி எனக்கு தலையில ஊத்துங்கன்றாங்க. தண்ணி அப்படியே ஊத்துறாங்க. நபி அவங்க அப்படியே என்ன செய்றாங்க, அப்படியே மயக்கத்திலும் அப்படியே தான் கடைசி கட்ட அப்படியே போய் நீண்ட வரலாறு. அந்த நேரத்துல தொழுகு நேரம் கூட வருது. தோழர்கள் கவலையோடு இருக்கிறாங்க. வீட்டுக்குள்ள யாருக்கும் அனுமதி இல்லை வாரத்துக்கு. அல்லாஹ்வுடைய தூதருக்கு என்ன ஆயிடுச்சு, ஏன் வராம இருக்கிறாங்க, எல்லாம் அழுதுகிட்டு இருக்கிறாங்க தோழர்கள் பள்ளியில உட்கார்ந்து. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அப்படியே மயக்கப்படுறாங்க, மயக்கத்திலிருந்து எழும்புறாங்க. ஆயிஷாவே தொழுகை நடந்துருச்சு. அப்பையும் கூட பாருங்க, அந்த கடைசி கட்டத்திலையும் முடியாத கட்டத்திலையும் கூட ஆயிஷாவே தொழுகையை தோழர்கள் தொழுதுட்டாங்களா இல்லை யார சொல்லலாம், உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்படியான வேகமா ஒழு செய்யறாங்க, எழும்புறாங்க, மயக்கப்பட்டு கீழே விடுறாங்க. ஏழல நிக்க முடியல அல்லாஹ்வுடைய தூதருக்கு. கடைசியில ரெண்டு தோழர்களை அழைக்கிறாங்க. வந்து ரெண்டு தோழருடைய தோல் புஜங்களை அரவணைத்தவராக அப்படியே கொண்டு போறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த இரண்டு தோழர்களுடைய தோல் புஜங்களை பிடித்து நடந்து செல்லவில்லை. அந்த இரண்டு தோழர்களும் அல்லாஹ்வுடைய தூதர்களை அப்படி தூக்கி சென்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய கால் பூமியிலே இழுபட்டு சென்றது, கோடு போட்டு சென்றது என்ற காட்சியை பார்க்கிறோம். இதெல்லாம் முடிஞ்சிட்டு வாராங்க. இந்த நேரத்துல ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா தந்தையை பார்ப்பதற்கு வருகின்றார்கள். ஹதீஸ் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, ஃபாத்திமா நாயகி நடந்தால் அப்படியே நபி அவர்கள் நடப்பதை போன்று இருக்கும். அப்படி அச்சொட்டா நபி அவர்கள் எப்படி நடப்பார்களோ அப்படியே மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நடப்பாங்க. அப்படி நடந்து வாராங்க. நபி அவங்களை பார்த்தோன்னு அப்படியே அழுகுறாங்க. நபி அவங்க பேச முடியாம இருக்கிறாங்க. அப்படியே அழைக்கிறாங்க, அழைச்சி அப்படியே அரவணைச்சு அப்படி முத்தம் கொடுக்கிறாங்க. காதுல சொல்றாங்க, சில விஷயங்களை சொல்றாங்க. நீண்ட வரலாறு. ஆயிஷா சொல்றாங்க, கடைசியில என் நெஞ்சின் மீது நபி அவங்க அப்படியே சாஞ்சாங்க. நபி அவங்க மரணித்தது கூட எனக்கு விளங்கல. என்ற நெஞ்சில் அப்படியே சாய்ந்து என்ன செய்தார்கள், அப்படியே மரணித்து விட்டார்கள் என்று சொல்ல சொல்றாங்க. அஹ்ரஜத் இலைனா ஆயிஷா கிசாஅன் வ இஸாரன் கலீலா. சஹாபாக்களுக்கு இந்த செய்தியை சொல்லி காட்டுறாங்க. ரெண்டு ஆடை எடுத்து காட்டுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கடைசியாக அணிந்திருந்த ஆடை. காலத்து குபில ரூஹுன் நபி ஃபி ஹாதைனி. இந்த இரண்டு ஆடைகளும் அணிந்திருந்த நிலையில் தான் அல்லாஹ்வுடைய தூதருடைய ரூஹு எடுக்கப்பட்டது. என்ன ஆடை? கனமான கோணி போல ஒட்டு போட்ட இரண்டு ஆடைகளை காட்டக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். இந்த ஹதீஸ் புகாரில ஐயாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டாவது ஹதீஸ் இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, அந்த அளவுக்கு எளிமையா வாழ்ந்தார்கள். தோழர்கள் ஆசைப்பட்டாங்க, நாங்க அள்ளி கொட்டுறோம் யார சொல்லலாம், ஒரு வார்த்தை சொல்லுங்க. வேண்டாம் வேண்டாம் தாங்க, உலகத்துல மூழ்கிறாதீங்க, உலகத்துல மூழ்கக்கூடாது, உலகம் எங்களை அடிமை ஆக்கிடக்கூடாது, உலகத்தை நாம் தான் அடிமையா வைத்துக் கொள்ள வேண்டும் என்று எளிமையாக வாழ்ந்து என்ன செய்தார்கள், ஒரு சமுதாயத்தை, சிறந்த சமுதாயத்தை உருவாக்கினார் என்று சொன்னால், படியுங்கள் வரலாறுகளை அடிக்கடி படியுங்கள்.
நபியுடைய வரலாறை படியுங்கள். படித்ததாக இருந்தாலும் திரும்ப திரும்ப படிச்சுக்கிட்டே இருங்க. நபி தோழருடைய வரலாறை படிச்சதா இருந்தாலும் கேட்டுக்கிட்டே படிச்சுக்கிட்டே இருங்க. தோழவியுடைய வரலாறு படிச்சிருந்தாலும் திரும்ப திரும்ப படியுங்க. உள்ளத்தை பக்குவப்படுத்தும், உள்ளத்தை சீராக்கும், உள்ளத்தை நல்ல ஒரு நிலையை வைத்துக் கொள்ளும், அல்லாஹ்வுக்கு நெருக்கமான ஒரு நிலையை இந்த வரலாறுகள் எங்களுக்கு பாடம் படித்து தரும் என்பதை உங்களுடைய அனைவருடைய சிந்தனைக்கும் முன்வைத்து, எதையெல்லாம் மார்க்கமாக படித்தோமோ, கேட்டோமோ, விளங்கினோமோ அதையெல்லாம் உள்ளத்தில் இருத்திய வாழ்க்கை நடைமுறைப்படுத்துவதற்கே படைத்தவன் தௌஃபீக் செய்வானாக.